அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி நம்ம 1.5 கிலோ வச்சு சிக்கன் பிரியாணி, அதுவும் அரைச்ச மிளகா பேஸ்ட் வச்சு செய்யப்போகிறோம். வாங்க அந்த சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். பட்டை 1 டேபிள் ஸ்பூன் அளவும், கிராம்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவும், ஏலக்காய் 1 டேபிள் ஸ்பூன் அளவும், பிரிஞ்சி இலை வந்து 3 எடுத்திருக்கேன். இது எல்லாமே பிரியாணி தாளிப்புக்காக ஃபஸ்ட் எடுத்திருக்கேன். நார்மல் குக்கிங் ஆயில் வந்து 300 ml வந்து எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் தோல் உரிக்கிறதுக்கு முன்னாடியே வெயிட் போட்டு எடுத்துட்டேன். அளவில் பார்த்திங்கன்னா 600 கிராம் அளவு சின்ன வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். இஞ்சி 150 கிராம், பூண்டு 150 கிராம், ரெண்டும் சேர்த்து 300 கிராம் ரவை பதத்துக்கு ஃபஸ்ட்டு நான் அரைச்சி எடுத்திருக்கேன். கொத்தமல்லி 2 கை ஃபுல்லாகவும், அதே மாதிரி புதினாவும் 2 கை ஃபுல்லாகவும் எடுத்திருக்கேன். இந்த பிரியாணிக்கு புதினா வந்து நான் கொஞ்சம் கூட எடுத்திருக்கேன், டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கிடைக்கும், அதுக்காக தான். நல்லா ஃப்ரெஷ்ஷான பச்சை மிளகாய் 20 எடுத்திருக்கேன். பிரியாணிக்கு பச்சை மிளகாய் தான் ரொம்ப ஹைலைட்டு. பிரியாணி செய்யும்போது நல்லா பள்ளமான தக்காளி எடுத்துங்க, டேஸ்ட்டு கொடுக்கும். தக்காளியானது 600 கிராம் நான் எடுத்திருக்கேன். 2.5 டேபிள் ஸ்பூன் அளவு வரமிளகாய் பேஸ்ட்டை சுடு தண்ணியில் வேக வச்சு அந்த தண்ணியை எடுத்துட்டு அப்படியே அரைச்சிருக்கேன். இதோட வீடியோ நிம்மி இப்ராஸ் வேர்ல்டுங்கிற யூடியூப் சேனலில் இருக்குது. கரம் மசாலா அல்லது பிரியாணி மசாலா 3 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த பிரியாணி மசால் ஆர் கரம் மசால் இது எப்படி செய்யணுங்கிறது வந்து நிம்மி இப்ராஸ் வேர்ல்டுங்கிற யூடியூப் சேனலில் இருக்குது. முடிஞ்ச அதோட லிங்க்கை உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான தயிர், ரொம்ப புளிக்கக்கூடாது, புளிப்பு இல்லாமல் இருக்கக்கூடாது, நார்மலாக இருக்கக்கூடிய தயிர் 300 ml வந்து எடுத்திருக்கேன். ஒரு எலும்புச்சம்பள சைஸில் லெமன் ஜூஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணினாலே சீரக சம்பாவில் தான் செய்வாங்க. அந்த சீரக சம்பா அரிசி 1.5 கிலோ நான் எடுத்திருக்கேன். இந்த 1.5 கிலோ அரிசியை 20 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுக்குவேன். சிக்கன் 2.5 கிலோ எடுத்திருக்கேன். அரிசியை விட நம்ம மீட் வந்து கூட சேர்க்கும்போது, அதாவது 1.5 கிலோ அரிசிக்கு 2.5 கிலோ சேர்க்கும்போது பிரியாணி டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அகலமான பெரிய பாத்திரம் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த பாத்திரத்தில் 300 ml ஆனது நார்மல் குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெய் வந்து நம்மளுக்கு சூடேறுமே பிரியாணி ஸ்பைசஸ் பார்த்தீங்களா எல்லாமே ஒரு ஸ்பூன் அளவு அதை எல்லாத்தையுமே இந்த எண்ணெயில் சேர்த்துச்சு பொரிய வரேன். பொரியமே சின்ன வெங்காயம் 600 கிராம் அளவு, அந்த வெங்காயத்தை ஒன்றும் பாதியமாக நான் மிக்சியில் அரைச்சது, அதை வந்து இப்போ நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா கலந்துடணும். எப்படி அப்படின்னா இந்த சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி நம்மளுக்கு வந்து கோல்டன் கலரில் கிடைக்கணும். அந்த அளவு இந்த சின்ன வெங்காயத்தை நல்லா இந்த எண்ணெயில் வதக்கி கோல்டன் கலர் வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இடையில அடிக்கடி கலந்து விட்டுக்கணும், ஏன்னா வெங்காயம் அடிப்பிடிக்க சான்சஸ் இருக்குது. இப்போ நம்ம சேர்த்த வெங்காயம் நல்லா வதங்கி கோல்டன் கலரில் வந்துருச்சு. இடையில நம்ம நல்லா வந்து ஒரு தடவை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்து நம்ம வச்சுருக்க புதினா, கொத்தமல்லி இது ரெண்டுமே இப்போ சேர்த்துறேன். ஏன் இந்த ஸ்டேஜில் இந்த தடவை நான் சேர்த்துருக்கேன் அப்படின்னா இது வந்து நல்ல எண்ணெயிலையும் வதங்கி வரும்போது செம்மையாக இருக்கும். அடுத்து காரத்துக்கு பச்சை மிளகாய் 20 பச்சை மிளகாய் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இது எல்லாமே ஃபஸ்ட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்றேன். இந்த புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இது எல்லாமே எண்ணெயில் நல்லா நம்மளுக்கு வதங்கி ஓரளவு ஃபஸ்ட்டு வந்து சுண்டி வரணும். இப்போ பார்த்திங்கன்னா சுண்டி வந்துருச்சு. அடுத்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, சில்லி பேஸ்ட்டு, அதை வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜ் நம்ம சேர்க்கும் போது இந்த ரெட் சில்லியோட பேஸ்ட்டோட கலர் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். அதுக்காக தான் இந்த எண்ணெயிலேயே சேர்த்து வதக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு நான் சேர்த்துட்டேன். இதை எல்லாத்தையுமே நல்லா வந்து நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணி அதுவும் நல்லா வதங்கி கலர் வரமே அடுத்து நான் வச்சுருக்கேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 300 கிராம் அளவு இப்போ நான் இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்துச்சு அதையும் நல்லா கலந்து விட்றேன். இது எல்லாமே இந்த எண்ணெயில் வதங்கி பச்சை வாசனை போய் நம்மளுக்கு வரணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே வதங்கி இதோட பச்சை வாசனையும் போய் நம்மளுக்கு செம்ம சூப்பராக வந்துடுச்சு. அடுத்து நம்ம வச்சுருக்க தக்காளி இருக்குது பார்த்தீங்களா, 600 கிராம் அளவு தக்காளி, நல்லா பழமான தக்காளி தான் பிரியாணிக்கு சேர்க்கணும். சேர்த்துட்டு அடுத்து அதையும் வந்து நல்லா கலந்துட்டுக்கிறேன். இந்த தக்காளியானது நம்மளுக்கு ரொம்ப வந்து மசிஞ்சிருக்கிறது, லைட்டாக வந்து நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டு வந்தாலே போதும். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த தக்காளியும் சரி மிளகாவும் சரி கலர் கொடுக்குது. இப்போ நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு அரிசிக்கும் சரி அடுத்து சேர்க்க போகிற சிக்கனுக்கும் சரி தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா கலந்தாச்சு. இந்த அளவு எண்ணெயும் சரி தக்காளியும் சரி வெந்து மசாலாவோட பிரிஞ்சு வரும் பார்த்தீங்களா எண்ணெயோட. அந்த சமயத்தில் லைட்டாக நம்ம இடையில வந்து ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா மசாலா அடி பிடிச்சிடும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்து கரம் மசாலா வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு நான் இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதையும் வந்து இப்போ நல்லா வந்து நான் கலந்து விட்டுக்க போகிறேன். அப்போ தான் நம்மளுக்கு மசாலாவும் சரி எண்ணெயில் வதங்கி அதோட பச்சை வாசனை போய் நம்மளுக்கு செம்ம சூப்பராக வரும். இது எல்லாத்தையுமே நல்லா வந்து ஃபஸ்ட்டு நான் எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டேன். இது நல்லா வதங்கி வரமே அடுத்து நான் வச்சுருக்க தயிர், கெட்டியான தயிர் 300 ml, புளிப்பாக இருக்கக்கூடாது. அந்த தயிரானது இப்போ நான் இதோட நான் சேர்த்திருக்கேன். தயிர் எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த மசாலையும் சரி இந்த தயிரும் நல்லா வெந்து அதே மாதிரி நம்மளுக்கு எண்ணெய் தனியாக அதே மாதிரி மசால் தனியாக நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இடையில 1-2 தடவை மிக்ஸ் பண்ணிக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாம் நல்லா வந்து மசாலையில் வெந்து எண்ணெயும் பிரிஞ்சு அதே மாதிரி கலரும் வந்துருச்சு. இந்த சமயத்தில் சிக்கன் வந்து 2.5 கிலோ சிக்கன், கொஞ்சம் தோலோடையும் தோல் இல்லாமையும் சிக்கன் வந்து இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன்.
2.5 கிலோ சிக்கன் வந்து சேர்க்கும்போது பிரியாணி டேஸ்ட்டு செம்ம சூப்பராக வரும். அது கொஞ்சம் தோலோடு சேர்க்கும்போது அதில் இருக்கக்கூடிய இன்னும் நம்மளுக்கு ஸ்டாக் வந்து செம்ம சூப்பராகவும் ஜூஸியாக கிடைக்கும். அதனால தான் பாதி சிக்கன் தோலோடையும் மீதி சிக்கன் தோலிடாமையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துட்டு போகிறேன். இதை ஃபஸ்ட்டு இந்த மசாலையிலே வெந்து வரணும். இப்போ நீங்கள் பார்க்கும்போது இது எல்லாமே மசாலையில் நம்மளுக்கு வெந்து வருது. இடையில 2-3 தடவை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இல்லை அப்படின்னா அடி பிடிச்சிடும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து இந்த பவுலில் வந்து நான் 1.5 பவுல் அளவு வந்து அரிசி எடுத்துக்கிட்டேன். அதனால் இதே பவுலில் வந்து நான் இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறேன். இந்த பவுலில் 3.5 பவுல் அளவு வந்து சுடுதண்ணி நான் சேர்த்துக்கிறேன். ஏன் சுடுதண்ணி சேர்க்குறேன் அப்படின்னா ஏற்கனவே வந்து மசாலா எல்லாம் சூடாக இருக்குது. இப்போ சுடுதண்ணி சேர்க்கும்போது இன்னும் நம்ம சீக்கிரமாகவும் வெந்து வந்துடும். அந்த ரீசன் தான். சீரக சம்பா அரிசிக்கு வந்து தண்ணி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி வேறுபடும். ஏன்னா சீரக சம்பா அரிசி பழசு புதுசு இந்த மாதிரி ரெண்டு விஷயத்துல வந்து வேறுபாடு இருக்கும். தண்ணி அளவு மாறுபடும். எனக்கு வந்து 3.5 கப் அளவு தண்ணி கரெக்டாக இருந்துச்சு. ஒரு எலுமிச்சம்பழம் அளவு ஜூஸ் வந்து இப்போ நான் இதோட நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துச்சு அதையும் வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த சமயத்தில் வந்து எலுமிச்சம்பழம் சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்துட்டு அப்படின்னா நம்மளுக்கு வந்து கசப்பு தட்டும். சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் வச்சுருக்க அரிசி இருக்குது பார்த்தீங்களா, சீரக சம்பா அரிசி, அதை ஏற்கனவே 20 மினிட்ஸ் ஊற வச்சுருக்கேன். 1.5 கிலோ சீரக சம்பா அரிசியானது இப்போ நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், சீரக சம்பா அரிசியோட தண்ணி அளவு சில சமயத்தில் வேறுபட்டு வரும். நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ப அந்த டைமில் தண்ணியை வந்து அளந்து சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் வந்து நான் நல்லா வந்து ஃபஸ்ட்டு ஸ்லோவாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தண்ணியும் அரிசியும் நம்மளுக்கு நல்லா கொதிச்சு வரணும். இடையில ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ அரிசியை உடையாமல் லைட்டாக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டியதான். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த அரிசியும் தண்ணியும் நம்மளுக்கு சரியான பதத்தில் வரணும். அந்த அளவு வர வரைக்கும் நம்ம வந்து பொறுமையாக இடையில நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த சமயத்தில் உங்களுக்கு உப்பு உரப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் நான் சேர்த்த அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் தண்ணியும் அரிசியும் நம்மளுக்கு சரியான பதத்தில் வந்துச்சு. இப்போ வந்து இந்த அரிசியை வந்து மேலே இருக்க அரிசி கீழேயும் கீழே இருக்க அரிசி மேலேயும் போகிற மாதிரி ஒரு தடவை நான் வந்து ஸ்லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிறேன். லைட்டாக ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் கீழே ஒரு தோசைக்கல் வச்சுட்டு மேலே திரும்ப இந்த பிரியாணி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா தம்முக்கு விட போகிறோம். இந்த சமயத்தில் ஒரு மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம மேலே வந்து அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா நான் வந்து தூவிக்கிறேன். தூவிட்டு இதுக்கப்புறம் நீங்கள் இலை போட்டாலும் சரி இல்லை துணி வச்சாலும் சரி, நான் மேக்ஸிமம் துணி தான் வைக்கிறேன். வச்சுட்டு அப்படியே வந்து அடுப்பை சிம்மில் வந்து 20 மினிட்ஸ்க்கு வந்து தம்மு கூட போகிறேன். மேலே ஹெவியான பாத்திரமோ இல்லை ஏதோ ஹெவியான கல் வச்சுக்கலாம். 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் இப்போ நான் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பிரியாணி செம்ம சூப்பராக வந்திருக்கு. மேலே 3 டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யானது ஃபஸ்ட்டு நான் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துச்சு இப்போ பார்த்தீங்கன்னா மேலே இருக்க அரிசி எல்லாமே கீழே போகிற மாதிரியும் கீழே இருக்க அரிசி எல்லாமே மேலே போகிற மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நான் திருப்பி விட்டுக்கிறேன். திருப்பி விட்டதுக்கப்புறம் அடுத்து நெய்யானது திரும்ப வந்து நான் சேர்த்துக்கிறேன். அளவில் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்ததுக்கப்புறம் நெய் எல்லா பக்கட்டும் போகிற மாதிரி லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதே மாதிரி அரிசியை மேலே வந்து லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு திரும்ப அதே மாதிரி தம்மு கூட போகிறேன். இந்த சமயத்தில் 20 மினிட்ஸ் தான் தம்மு விட்றேன். அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நான் தம்முக்கு விட்றேன். அவ்வளோதான். 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் இது எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் இப்போ எடுத்து காட்டுறேன். இந்த பிரியாணி எந்த மாதிரி இருக்குன்னு நீங்கள் பார்க்கும்போது தெரியும். வாவ், செம்ம சூப்பராக இருக்குது ஸ்மெல்லும். அதே மாதிரி நம்மளுக்கு இந்த சீரக சம்பா அரிசி செம்ம சூப்பராக வெந்து வந்திருக்கு. எடுத்து காட்டும் போதே பாருங்களேன், எவ்வளோ அழகாகவும் செம்மையாகவும் உதிரி உதிரியாக வந்திருக்கு. அதே மாதிரி சிக்கனும் நம்மளுக்கு செம்ம சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான சீரக சம்பா வச்சு சிக்கன் பிரியாணி ரெடி ஆச்சு. நீங்களும் இந்த சிக்கன் பிரியாணி ரெசிபி உங்களுக்கு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.